இயேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நற்செய்தியை பார்க்கும் பொழுது மிகவும் பரிச்சயமான ஒரு நற்செய்தி, கிளாசிக்கல் பேரபிள்ஸ் என்று சொல்லப்படுகிறார்கள். அப்படி என்றால் ஒரு மூன்று பேரபிள்ஸ், அதில் ஒன்றுதான் நாம் இன்று நாம் பார்க்கிற உவமைகள் என்று சொல்லப்படுகிறது. அதில் ஒன்று நல்ல சமாரியன், இன்றைய நற்செய்தி. அடுத்தது காணாமல் போன மகனின் உவமை. அதே போல ஏழை லாசர், செல்வந்தர் உவமை. அதில் நாம் முதலில் பார்க்கிற இன்றைய நற்செய்தி இந்த நல்ல சமாரியர் உவமை. ஏன் இது சொல்லப்படுகிறது? ஆண்டவர் கேட்கிறார், ஒரு நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், ஆம், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள நீ முழு முழு மனதோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு நீ ஆண்டவரை, தந்தையாகிய கடவுளை நீ அன்பு செய்ய வேண்டும். ஆம், சரி. அடுத்தது, நீ உன்னை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவர் தான் நேர்மையாளர் என்று காட்டிக்கொள்ள அடுத்தவர் யார் என்று கேட்கிறார். Who is the next one? பல நேரங்களில் நாம் நினைப்போம், யாருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும்? ஆண்டவர் மிக அழகாக இந்த உவமையை சொல்கிறார். நம் அனைவருக்கும் தெரியும், நல்ல சமாரியர் உவமை. ஒரு சமாரியர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் ஒருவர் வழிபோக்கராக இருந்தவர், அவர் அடிபட்டு குத்துயிரும் கொலையுருமாக இருக்கிறார். நல்ல சமாரியர் சென்று அவருக்கு தேவையான மருந்துகள் எல்லாம் கொடுத்து தனது விலங்குகள் மேல் ஏற்றி அங்கே இருக்கிற ஒரு சாவடிக்கு போய் அவரை தங்க வைத்து இன்னும் செலவானால் திரும்பவும் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த ஊமையினுடைய முடிவில் நீங்கள் பார்க்கும் பொழுது, இந்த ஊமையில் அடுத்திருப்பவர் யார் என்று அவர் செல்லும் பொழுது, யார் தேவையில் இருந்தாரோ, யாருக்கு தேவைப்பட்டதோ, யாருக்கு மருத்துவம் தேவைப்பட்டதோ அதுதான் அடுத்தவர் என்று இந்த ஊமை முடியும். ஆனால் இன்னொரு ஒரு கேள்வியை கேட்டோம் என்றால், இதில் யார் இயேசு? இயேசு எப்படி தென்படுகிறார்? பல நேரங்களில் நாம் ஒருவர் அடிபட்டு கிடந்தோம் என்றால் நாம் எந்த ஒரு மனநிலையோடு போவோம்? யாரெல்லாம் அடிபட்டு கிடக்கிறார்களோ, மத்தேயு நற்செய்தியில் சொன்னது போல இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில், நான் பசியா இருந்தேன், எனக்கு உண்ண உணவு கொடுத்தாய், நான் நோயுற்று இருந்தேன், என்னை பார்த்து கொண்டாய், நான் அந்நியனாய் இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டாய். அப்பொழுது நாம் அங்கு இயேசுவை பார்க்கிறோம். சரி, ஆனால் அடிப்பட்டவர் யாரை பார்க்கிறார்? சொல்லுவாங்க, எங்க கடவுள் போல வந்து என்னை காப்பாத்துறீங்க, நீங்க மட்டும் வரலன்னா என் நிலைமை என்ன இருக்கும், கடவுள் தாங்க உங்களை அமிச்சார், நீங்களே கடவுளுங்க. அப்போ இந்த நேரத்தில் தான் நாம் பார்க்க வேண்டும், நாம் நிறைவான வாழ்வை வாழ நாம் இயேசுவை பிறர்க்கு கொடுக்க வேண்டும், பிறரும் இயேசுவை நம்மில் பார்க்க வேண்டும். அண்மை காலத்தில் இளைஞர்களுக்கான ஜூபிலி ஆண்டு விழாவில் ரோமை நகரத்தில் நடந்த பொழுது நம்முடைய திருத்தந்தை இதை சுட்டி காட்டுகிறார். நீங்கள் வீட்டுக்கு சென்ற பிறகு you must see Jesus in others. யார் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களை கண்டு நீங்கள் அவர்களுக்கு உதவிகளை செய்யும் பொழுது நீங்கள் இயேசுவை காண்கிறீர்கள், அவர்கள் இயேசுவை உங்களில் காண்கிறார்கள். எனவே we have to check every day. ஒவ்வொரு நாளும் நாம் இதை பரிசோதித்துக் கொண்டே இருக்கவே வேண்டும். நான் இயேசுவை பிறருக்கு கொடுக்கிறேனா, பிறரில் இயேசுவை நான் பார்க்கிறேனா? இது இரண்டு காரியங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்தது என்றால் நீங்கள் நிறைவுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். நிச்சயமாக நிறைவான வாழ்வு உங்களை தேடி வரும், நாம் போக தேவையில்லை. எனவே இத்தகைய செயல்பாடுகளை என்னால் செய்ய முடிகிறதா? நான் இயேசுவாக பிறருக்கு இருக்கிறேன், குடும்பத்தில் இருக்கிறேனா, என் மனைவிக்கு இருக்கிறேனா, என் பிள்ளைகள் இருக்கிறேனா, அல்லது மனைவி நான் கணவனுக்கு இருக்கிறேனா, என் பிள்ளைகளுக்கு இருக்கிறேனா, அல்லது அவர்கள் நான் இயேசுவாக நான் பார்க்கிறேனா, அவர்கள் தேவையில் இருக்கும் பொழுது, குழப்பத்தில் இருக்கும் பொழுது நான் உதவி செய்யக்கூடிய மனநிலையோடு நான் இருக்கிறேனா என்கின்ற ஒரு எண்ணத்தை இன்றைய நற்செய்தி நல்ல சமாரியர் வழியாக ஆண்டவர் நமக்கு மிக சிறப்பாக எடுத்து காட்டுகிறார். எனவே நாம் இன்று நாம் சிந்தித்து பார்ப்போம், எந்தெந்த வழிகளெல்லாம் நாம் ஒரு நல்ல சமாரியராக இருக்க முடியும். நம்மோடு இருப்பவர்களுக்கு, அல்லது அலுவலகத்தில் வாழ்பவருக்கு, அல்லது என் தெருவில் வசிப்பவருக்கு, அல்லது என்னோடு பழகுபவர்களுக்கு, நான் போகிற வருகிற இடங்களுக்கு, நல்ல விழாக்களில் நான் கூடும் பொழுது அவர்களுக்கு, இப்படியெல்லாம் என்னால் சிந்திக்க முடிகிறதா என்று நீங்கள் சிந்தித்தீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் நிறைவான வாழ்வை நோக்கி, நிறைவுள்ள வாழ்வை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்கள். அந்த சாலையில் நீங்கள் அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பது பொருள். எனவே இன்றைய நாள் நாம் சிந்திப்போம், நல்ல சமாரியரை போல நாமும் வாழ, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தொடர்ந்து ஜெபிப்போம். உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.